Hi friends, welcome to Shivya Times. இன்னைக்கு நம்ம வீடியோவில் நம்மளுடைய பழத்தோட்டத்தை நான் உங்களுக்கு சுத்தி காட்ட போறேன். தயவு செஞ்சு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தா Subscribe பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இதுதான் நண்பர்களே நம்மளுடைய தோட்டம். நம்மளுடைய தோட்டத்தில் நிறைய விதமான பழச்செடிகளும் நிறைய மரங்களும் நம்ம கிட்ட இருக்குது. இதை பத்தி ஒன்னொன்னா நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக உங்களுக்கு காட்டுறேன். நம்மளுடைய தோட்டத்தில் நிறைய விதமான பூச்செடிகள் நான் வச்சிருக்கிறேன் நண்பர்களே. அதில் ஒரு பூ தான் இந்த செம்பருத்தி பூ. இந்த செம்பருத்தி பூ பார்க்கறதுக்கே ரொம்பவே அழகா இருக்குது நண்பர்களே. பார்க்கறதுக்கு நல்லா பிங்க் கலர்ல சூப்பரா இருக்கு. இது கூடவே ஒத்தை அடுக்கு செம்பருத்தி பூ சிகப்பு கலர்ல நம்ம பார்ப்போம்ல நிறைய இடத்துல, அந்த செம்பருத்தி பூவும் நம்ம கிட்ட இருக்குது. நம்ம மாடுகளுக்கு தீவன பற்றாக்குறை இப்போ கொஞ்சம் அதிகமாக இருக்குதுங்கிறதுனால நம்ம தோட்டத்திலே இப்போ சூப்பர் நேப்பியர் பயிர் பார்த்தீங்கன்னா நடவு பண்ணியிருக்கோம். இப்போ ஃபர்ஸ்ட் அறுவடை முடிச்சாச்சு. இப்போ சின்ன சின்னதாக அதிலிருந்து துளிர் வந்துகிட்டு இருக்குது. நம்ம தோட்டத்திலேயே தென்னங்கன்றும் நடவு பண்ணியிருக்கிறோம் நண்பர்களே. இது பார்த்தீங்கன்னா கடையில் வாங்கிட்டு வந்து வச்ச தென்னங்கன்று தான். இது வந்து குட்டை ரக தென்னங்கன்று. இந்த தென்னங்கன்று வந்துட்டு ஒரு அஞ்சு தென்னங்கன்று வந்து சாம்பிளுக்காக நம்மளுடைய தோட்டத்தில் நடவு பண்ணியிருக்கோம். மீதி இருக்கிற எல்லா தென்னங்கன்றுமே வந்து நம்மளுடைய மரத்துல இருந்து விழுந்த காயிலிருந்து முளைக்க வச்சதுக்கு அப்புறம் எடுத்து நடவு பண்ண செடி தான். இங்கே பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இது வந்து சிறுநெல்லி செடி. சிறுநெல்லி செடி ஊறுகாய் போட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். அதுவும் போக அதில் நிறைய சத்துக்களும் இருக்குது. அதனால ஒரு செடி நம்ம தோட்டத்தில் வச்சிருக்கேன். காய்களை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே கம்மியாக தான் காய்க்குது. இருந்தாலும் பரவாயில்லன்னு இந்த செடியை நான் வச்சிருக்கிறேன். அடுத்தது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பப்ளி மாஸ் செடி கொண்டு வந்து நான் நடவு பண்ணியிருக்கேன். இந்த செடி வந்துட்டு நான் கடையில் நர்சரியில் வாங்கிட்டு வந்து இங்கே நடவு பண்ணியிருக்கிறேன். இந்த பப்ளி மாஸ் செடி எங்கள் தங்கச்சி வீட்டில் ஓரளவுக்கு மீடியம் சைஸில் ஒரு மரமாக பெரிய லெவலில் இருக்குது நண்பர்களே. அந்த மரத்தில் நிறைய காய்கள் காய்க்கும். அந்த பழத்தை சாப்பிட்டதுலேருந்து நம்மளுடைய தோட்டத்துலையும் நாம் இந்த மாதிரி பப்ளி மாஸ் செடி வச்சு உருவாக்கணுங்கிற ஆசை எனக்கு வந்துருச்சு. அதனால் வாங்கிட்டு வந்து நடவு பண்ணிட்டேன். அடுத்தது பார்த்தோம்னா இந்த இடத்துல இருக்கிறது ஸ்டார் ஃப்ரூட் செடி. இந்த செடி கொஞ்சம் பொறுமையாக தான் வளர்ந்து வந்துகிட்டு இருக்குது. ஆனால் சின்ன செடியிலேயே காய்கள் நமக்கு வந்திருக்குது. என்னோட பையனுக்கு இந்த ஸ்டார் ஃப்ரூட் மரத்துல இருந்து ஏதோ பழம் பார்த்தானா ஓடி வந்துருவான் நண்பர்களே. வந்த உடனே பறிச்சு சாப்பிடுவான். அந்த அளவுக்கு அவனுக்கு பிடிக்கும். இந்த தடவையும் நம்ம செடியில ஓரளவுக்கு காய்கள் காய்ச்சிருக்குது நண்பர்களே. இங்க பாத்தீங்கன்னா ஒரு நடுத்தரமா நம்ம செடியில நிறைய காய்கள் இருக்குது. இந்த காய்கள் பார்க்கறதுக்கு இப்படிதான் இருக்கும். இந்த செடியில பூக்கள் ரொம்பவே சின்ன சின்னதாக தான் நண்பர்களே இருக்கும். அதுல இருந்து பிஞ்சுகள் நிறைய வரும். பிஞ்சுகள் வந்து இது வந்து காயா இருக்குது. இப்போ இந்த டைம்ல பார்க்கும்போது பச்சை கலர்ல இருக்குது. நல்லா பழுத்துச்சுன்னா இது வந்து பாத்தீங்கன்னா அப்படியே மஞ்சள் கலர்ல மாறிடும். இது காயா இருக்கும்போது நம்ம பறிச்சு சாப்பிட்டோம்னா இதுல புளிப்பு சுவை ரொம்பவே அதிகமா இருக்கும் நண்பர்களே. நம்மளால சாப்பிட முடியாது. இதுவே நல்லா பழுத்துருச்சுன்னா மஞ்சள் கலர்ல ஆன பழத்தை நம்ம பறிச்சு சாப்பிட்டோம்னா புளிப்பு சுவை ரொம்பவே குறைஞ்சிடும். இருந்தாலும் புளிப்பு சுவை கம்மியா இருக்கும். ஆனா இனிப்பு சுவை அதுல அதிகமா வந்துடும். இதை நல்லா கட் பண்ணி மிளகா பொடி போட்டு உப்பு போட்டு நம்ம சாப்பிட்டோம்னா ரொம்பவே சூப்பரா இருக்கும் நண்பர்களே. நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்தது பார்த்தோம்னா நம்ம தோட்டத்தில் ஒரு அவகாடோ செடி இருக்குது. இந்த செடி பார்த்தோம்னா மலைப்பகுதியான இடத்துல தான் நல்லா வளரும். ஆனால் நம்ம இடத்துல கொண்டு வந்து வச்சிருக்கேன், எப்படி வளருதுன்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு. செடி ஒன்றும் கம்ப்ளைண்ட் பண்ணுற அளவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை நண்பர்களே. நல்லா தான் வளர்ந்துகிட்டு இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நல்லா செழிப்பாக தான் இருக்குது. இந்த செடியில் அவ்வளோவா எந்தவித நோய் தாக்குதலும் இது வரைக்கும் வரல நண்பர்களே. செடி நல்லா ஆரோக்கியமாக வளர்ந்துகிட்டு இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இலைகளை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் செடியோடைய ஆரோக்கியம் நல்லாவே இருக்கு.
இந்த செடியும் நான் நர்சரியில தான் நண்பர்களே வாங்கிட்டு வந்தேன். ஒரு செடியோடைய விலை கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது ரூபாய் சொன்னாங்க. செடி நான் வாங்கிட்டு வந்து நடவு பண்ணும்போது ரொம்பவே சின்னதா இருந்தது. ஒரு சந்தேகத்தோட தான் வச்சேன். ஆனா இப்ப நல்லாவே வளர்ந்து வந்திருக்குது. ஆனா நம்ம ஏரியாவில் இது பெருசாகி காய் காய்க்குமா என்னங்கிறது தெரியல. பட் இருந்தாலும் நம்பிக்கையோட நான் இதை வளர்த்து வந்துகிட்டு இருக்கிறேன். இங்க பாத்தீங்கன்னா நண்பர்களே, இந்த இடத்துல ஒரு அண்ணாச்சி செடி இருக்குது. நம்ம கடையில அண்ணாச்சி பழம் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டு அதுக்கு மேல இருந்த அந்த துளிரை தான் நான் நடவு பண்ணி வச்சிருந்தேன். அது ஓரளவுக்கு இப்ப நல்லாவே வளர்ந்து வந்துகிட்டு இருக்குது. இன்னும் எவ்வளவு பெருசானதுக்கு அப்புறம் காய் வருங்கிறது தெரியல நண்பர்களே. இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி நீயும் தன்னால வளர்ந்து வா அப்படின்னு சொல்லிட்டு நான் இதுக்கு தண்ணி பாய்ச்சிக்கிட்டு இருக்கிறேன். அடுத்தபடியா இந்த இடத்துல பார்த்தோம்னா ஒரு வாட்டர் ஆப்பிள் மரம் நம்ம கிட்ட இருக்குது. இந்த வாட்டர் ஆப்பிள் மரம் தான் நண்பர்களே நம்ம தோட்டத்துல நடவு பண்ணதுல இருந்து ரொம்பவே வீரியமா வளர்ந்து வந்துகிட்டு இருக்கிற ஒரு மரம். இந்த மரத்துல காய்களும் நல்லா கொத்து கொத்தா காய்க்கும் நண்பர்களே. இதோடைய காய்கள் நல்லா பச்சை நிறத்துல இருக்கும். இங்க பாத்தீங்கன்னா இந்த இலையில பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், என்னடா இது ஒரு கூடு மாதிரி இருக்குதே அப்படின்ட்டு. இந்த இலை மேல அப்படியே அழகா வந்து குளவிகள் கூடு கட்டி இருக்குது நண்பர்களே. இது செங்குளவி. இது கடிச்சதுன்னா பயங்கரமா வலிக்கும். எங்க இதை கொஞ்சமா தொட்டுட்டோம்னா இது வந்து நம்மளை கடிச்சிருமோங்கிற பயத்தோட தூரமா நின்று நான் கேமராவில் உங்களுக்கு ஃபோக்கஸ் பண்ணி காட்டிக்கிட்டு இருக்கேன். குளவிகள் பார்த்தீங்கன்னா நிறைய இங்கே உட்கார்ந்து இருக்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த வாட்டர் ஆப்பிள் மரத்துல அடிக்கடி இந்த மாதிரி குளவிகள் தேனீக்கள்லாம் வந்து கூடு கட்டிரும் நண்பர்களே. பார்க்கும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் போய் மரத்துல இருந்து காய்கள் பறிக்கணும். நான் ஒரு தடவை மரத்துல காய் இருக்குதுன்னு சொல்லிட்டு போய் அசால்ட்டா பறிச்சுட்டேன். அப்புறம் பார்க்கும்போது ஒரு குளவி வந்து கடிச்சிருச்சு. அதனால ஜாக்கிரதையா தான் இப்பெல்லாம் போய் பறிக்கிறது. அடுத்தபடியா இந்த இடத்துல பார்த்தோம்னா ஒரு சீதா செடி வச்சிருக்கேன். இது வந்து விதை மூலியமா நடவு பண்ண ஒரு செடி தான். நான் பழக்கடையில பழம் வாங்கிட்டு இருக்கும்போது பார்த்தேன், ஒரு சிகப்பு கலர்ல வித்தியாசமா வந்து ஒரு சீதா பழம் இருந்தது. அது என்னடா வித்தியாசமா இருக்குதுன்னு சொல்லி வாங்கிட்டு வந்து சாப்பிட்டு பார்த்த நண்பர்களே, டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருந்தது. அதுல இருந்து சில விதைகளை எடுத்து ஒரு கவர்ல போட்டு முளைக்க வச்சிருந்தேன். அது நல்லா வளர்ந்ததுக்கு அப்புறம் இந்த இடத்துல கொண்டு வந்து நடவு பண்ணியிருந்தேன். நம்மளோட தோட்டத்தில் இந்த இடத்துல பார்த்தோம்னா ஒரு கொய்யா மரமும் நான் நடவு பண்ணியிருந்தேன் நண்பர்களே. இதுவும் நல்லபடியாக காய்கள் காய்ச்சிக்கிட்டு இருக்குது. காய்கள் கொஞ்சம் ஓரளவுக்கு மீடியம் சைஸில் தான் இருக்கும். ஆனால் டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். விதை வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது நண்பர்களே, கடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. மற்றபடி இதோடைய டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது நண்பர்களே. நான் சாப்பிட்டு பார்த்துருக்கேன். உள்ள நல்லா ரெட் கலரில் இருக்கும். சாப்பிட்றதுக்கே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா மேலே ஒரு ரெண்டு காய் வந்து நல்லா திரண்டு இருக்குது. அதில் ஒரு காய் வந்து இப்போ அறுக்கிற பதத்தில் இருக்குது. இன்னும் கூட நல்லா பழுக்கும். ஆனால் இது வந்து இப்போ ஒரு செங்காய் பதத்தில் இருக்குது. இது சாப்பிட்றதுக்கே ரொம்பவே நல்லா இருக்கும். பொதுவாக கொய்யாவில் நிறைய ரகம் இருக்குது நண்பர்களே. இது என்ன ரகம்லாம் எனக்கு தெரியல. தெரிஞ்சவங்க யாராவது இருந்தீங்கன்னா இதை பற்றி என்ன ரகங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ களை செடிகள் நிறைய வந்துகிட்டு இருக்குது. அதனால எங்கள் அம்மா இதை எல்லாத்தையும் பிடுங்கிக்கிட்டு இருக்காங்க. நம்மக்கிட்ட ஆடு இருக்குது. இதை பிடுங்கி கொண்டு போய் போட்டால் ஆடுகள் நல்லாவே சாப்பிடும். அடுத்தபடியாக பார்த்தோம்னா இந்த இடத்துல அத்தி செடிகள் இருக்குது நண்பர்களே. ஒரு ரெண்டு அத்தி செடி இந்த இடத்துல வச்சிருக்கிறேன். இலைகள் எல்லாமே இப்போ கொட்டி போயிடுச்சு, என்னன்னு தெரியல. ஆனால் பார்த்தீங்கன்னா மேலே கொஞ்சம் காய்கள் இருக்குது. இந்த காய்கள் ஒவ்வொரு இலைக்கு அடியிலையும் ஒவ்வொரு காய் வரும் நண்பர்களே. இலை கொட்டு போனதுனால இப்போ பார்த்தீங்கன்னா வெறும் காய்கள் மட்டும் இருக்குது. இந்த அத்திப்பழமும் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் நண்பர்களே. இது பார்த்தீங்கன்னா நிறைய சூப்பர் மார்க்கெட்டில் டப்பாவில், அதாவது பிளாஸ்டிக் டப்பாவில் அடைச்சி வச்சிருப்பாங்கல்ல நண்பர்களே, அந்த வகையான அத்தி செடி தான் இது.
அத்தி செடிக்கு பக்கத்துலேயே இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே சீதா மரம் ஒன்று இருக்குது. இது ஓரளவுக்கு நல்லாவே வளர்ந்த மரம். இது வந்து பார்த்தீங்கன்னா பச்சை கலரில் காய்க்கிற காய் ரகம். இந்த மரங்கள்லையும் இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நிறைய காய்கள் காய்ச்சி இருக்குது. அதில் சில காய்கள் வந்து இப்போ அறுக்கிற பதத்தில் இருக்குது. ஓரளவுக்கு முத்துன திரண்ட பதத்தில் இருக்குது. நிறைய ஊர்களில் நிறைய இடங்கள்ல நான் பார்த்துருக்கிற நண்பர்களே, இந்த மாதிரி சீதா செடிகள் வந்து தன்னை போல முளைச்சிருக்கும். அதாவது ஓடை ஓரங்களில் பார்க்கும்போது இது தானாக முளைச்சி தானாக காய்ச்சிக்கிட்டு இருக்கும். ஆனால் இந்த பழங்கள் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் நண்பர்களே. அதிகப்படியான இனிப்பு சுவையோடு இருக்கும். இந்த சீதா மரத்தில் இருக்கிற காய்கள் எல்லாமே பிஞ்சா இருக்கும்போது நல்லா டார்க் பச்சை கலரில் இருக்கும். இதுவே ஓரளவுக்கு திரண்டு, அதாவது நம்ம அறுவடை பண்ணுற அளவுக்கு வரும்போது பார்க்கும்போது இது டார்க் பச்சையிலிருந்து அப்படியே லைட் பச்சை, வெள்ளை கலர்ந்த பச்சை கலர் மாதிரி மாறும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மரத்தில் ஒரு சில காய்கள் எல்லாமே திரண்ட ஸ்டேஜில் இருக்குது. அந்த திரண்ட காய்களை எல்லாத்தையும் நாங்கள் இப்போ அறுவடை பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்கள் அம்மா இதை எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா பறிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை நாம இப்படியே மரத்திலேயே விட்டால் கூட இந்த காய்கள் எல்லாமே மரத்திலேயே பழுக்கும் நண்பர்களே. ஆனால் வந்து நம்ம அறுத்து சாப்பிட்றதுக்கு நம்ம மறந்துடுவோம். அப்புறம் பார்த்தோம்னா இந்த அணில்கள் குருவிகள்லாம் வந்து சாப்பிட்டு போயிடும். அதனால தான் நாங்கள் இப்போ எல்லாத்தையும் அறுத்துக்கிட்டு இருக்கோம். நல்லா திரண்ட காயாக இருக்கிறத மட்டும்தான் நண்பர்களே நம்ம அறுவடை பண்ணணும். அப்படி அறுவடை பண்ணி நம்ம வச்சோம்னா வெளியே வச்சாலே போதும் நண்பர்களே, ஒரு ரெண்டு நாளில் நல்லாவே பழுத்துரும். என்னோட பையனுக்கு பழம்னா ரொம்பவே பிடிக்கும் நண்பர்களே. நான் கொய்யா பழம் அறுத்து வச்சதை பார்த்த உடனே வெளியே வீட்டுக்கிட்ட இருந்தான். அங்கேருந்து நான் தோட்டத்தில் இருக்கிறத பார்த்துட்டு ஓடி வந்துட்டான். கொய்யா பழத்தை எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு பழம் சூப்பராக இருக்குது சூப்பராக இருக்குதுன்னு என்கிட்ட கையை நீட்டி நீட்டி காட்டிக்கிட்டு இருந்தான். சரி சாப்பிடு தம்பி அப்படின்னு விட்டுட்டேன். அவன் பொறுமையாக அதை கடிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறான். நம்மக்கிட்ட நல்லா வளர்ந்த சைஸில் இருக்கிற ரெண்டு சீதா மரம் இருக்குது நண்பர்களே. அது ஒரு சீதா மரத்துல இருந்து இப்போ கொஞ்சம் காய்கள் அறுவடை பண்ணியிருக்கோம். இதுலேயே ஒரு அஞ்சாறு காய்கள் நமக்கு கிடைச்சிருக்குது. இந்த தோட்டத்தில் பார்த்தோம்னா நல்லா வளர்ந்த ஸ்டேஜில் ரெண்டு சீதா மரம் இருக்குது. இந்த இடத்துல இருக்கிற ஒரு சீதா மரம் வந்துட்டு நம்ம முன்ன காட்டினோம்ல சிகப்பு கலர் சீதா, அந்த ரகத்தை சேர்ந்தது. இது இன்னும் அந்த அளவுக்கு வளரல, ஒரு செடியாக தான் இருக்குது. இன்னும் காய்க்கவும் ஆரம்பிக்கல. இதுக்கு பக்கத்துல இன்னொரு சீதா மரம் இருக்குது. இந்த மரத்துலையும் இப்போ காய்கள் ஓரளவுக்கு இருக்குது நண்பர்களே. ஆனால் அந்த மரத்தை கம்பேர் பண்ணும்போது இதில் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இதுலேயும் ஒரு சில காய்கள் வந்து நல்லா திரண்டு அறுவடை பண்ணுற ஸ்டேஜில் இருக்குது. அதில் இருக்கிறத எல்லாத்தையும் நான் இப்போ அறுவடை பண்ணிக்கிட்டு இருக்கேன். மொத்தமாக நம்ம அறுவடை பண்ணி முடித்து சேர்த்து வச்சதுக்கப்புறம் பார்க்கும்போது ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது காய்கள் நமக்கு இன்றைக்கி கிடைச்சிருக்குது நண்பர்களே. எனக்கு ஒரு ஆசை என்னன்னா, நம்ம தோட்டத்துக்குள்ளே போனோம்னா எல்லா விதமான காய்களும் பழங்களும் நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில தான் நண்பர்களே நம்ம தோட்டத்தில் இவ்வளோ வகையான பழச்செடிகள் நான் வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்கிறேன். அடுத்தபடியே நம்ம தோட்டத்தில் பார்த்தோம்னா இந்த இடத்துல ஒரு கருவேப்பிலை செடி வச்சிருக்கிற நண்பர்களே. நம்ம வீட்டு தேவைக்கான கருவேப்பிலை எல்லாமே நம்ம தோட்டத்திலிருந்தே நமக்கு கிடைச்சிக்குது. அடுத்தபடியே நம்ம தோட்டத்தில் பார்த்தோம்னா ரெண்டு மூணு சாத்துக்குடி செடிகள் இருக்குது நண்பர்களே. அதில் ஒரு சாத்துக்குடி போன வருஷமே காய்கள் காய்ச்சிருந்தது. ஆனால் இந்த வருஷம் எதுவும் காய்கள் இது வரைக்கும் காய்க்கல. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிறது வந்து கமலா ஆரஞ்சு நண்பர்களே. இது நமக்கு போன வருஷம் நமக்கு காய்கள் கொடுத்துருக்குது. அதை நம்ம சேனலில் வீடியோவும் நான் எடுத்து போட்டிருக்கேன். அடுத்தது பார்த்தோம்னா நம்ம தோட்டத்தில் டிராகன் செடி ஒன்று இருக்குது நண்பர்களே. ஒரு தூண் நட்டு நான் செடி வச்சேன். செடி நல்லபடியாக வளர்ந்தது. போன வருஷமே இந்த செடியிலேருந்து நமக்கு ஓரளவுக்கு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு காய்கள் நமக்கு கிடைச்சிது. இந்த வருஷம் செடி நல்லாவே வளர்ந்துருக்குது. இந்த வருஷம் அதை விட அதிகமாக காய்கள் காய்க்குங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இது பொதுவாக ஜூன் மாதத்துக்கு மேலே தான் காய்கள் காய்க்கும். இதோடைய பழங்கள் சாப்பிட்றதுக்கு நல்லாவே டேஸ்ட்டாக இருந்தது. அதனால் இது கொஞ்சம் அதிகப்படுத்தலாம் அப்படிங்கிறதுனால நம்ம செடியிலிருந்தே கட்டிங்ஸ் எடுத்து இந்த இடத்துல பதியம் போட்டிருக்கேன்.
இன்னும் முளைக்க ஆரம்பிக்கல. முளைச்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு தனியாக ஷார்ட்ஸ் எடுத்து போடுறேன். அடுத்தபடியாக பார்த்தோம்னா இந்த இடத்துல ஒரு மாங்கன்று வாங்கி நடவு பண்ணியிருக்கேன். இது நடவு பண்ணி கிட்டத்தட்ட ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாளைக்குள்ளே தான் இருக்கும். இது இமாம் பசந்த் மாரகத்தை சேர்ந்தது. நம்ம தோட்டத்தில் இதுக்கு முன்னாடி நிறையா டைம் நான் மாங்கன்று வாங்கிட்டு வந்து நடவு பண்ணியிருக்கேன் நண்பர்களே. ஆனால் நல்லபடியாக வளரும், கொஞ்ச நாளைக்கு அப்புறம் செத்துடும். ஆனால் இந்த டைம் வந்து கடவுள் மேலே பாரத்தை போட்டுட்டு எப்படியாவது இந்த ஒரு செடியாவது வளர்த்தி கொடுங்க அப்படிங்கிற ஒரு ஆசையில் நான் வச்சிருக்கிறேன். பார்க்கலாம் எப்படி வருதுன்ட்டு. அடுத்தது பார்த்தோம்னா நம்ம தோட்டத்தில் ரெண்டு சப்போட்டா செடி இந்த இடத்துல வச்சிருக்கேன். அது ஓரளவுக்கு வளர்ந்து இப்போ ஓரளவுக்கு மிடில் சைஸ் மரமாக மாறி இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா காய்களும் வந்திருக்குது. இதோடைய காய்கள் பறிக்கிறேன் பாருங்க நண்பர்களே. பறிச்சதுக்கப்புறம் எவ்வளோ பால் வருது பாருங்க நண்பர்களே. இதுல இருந்து இந்த சப்போட்டா காய்களுமே நம்ம மரத்திலேயே விட்டோம்னா பழுக்கும் நண்பர்களே. ஆனால் பழுக்கிறதுக்கு ரொம்பவே லேட் ஆகும். அதனால நல்லா திரண்ட காய்களாக பார்த்து நம்ம அறுத்து ஒரு அஞ்சாறு நாள் வச்சிருந்தோம்னா போதும். வெளியவே வச்சா கூட போதும், நல்லாவே பழுத்துரும். என்னோட பையன் அவன் சாப்பிட்டுட்டு இருந்த கொய்யா பழத்தை சாப்பிட்டு முடிச்சிட்டான் நண்பர்களே. முடிச்சுட்டு அப்படியே வரும்போது பார்த்தோம்னா நம்ம சப்போட்டா மரத்தில் ஒரே ஒரு பழம் இவனுக்காக பழுத்திருந்தது. ஒவ்வொரு காயாக எடுத்து அழுத்தி அழுத்தி பார்த்துக்கிட்டு இருந்தான் நண்பர்களே. ஒரு காய் நல்லா அழுந்தின உடனே இது பழம்னு சொல்லிட்டு அதை பறித்து எடுத்துக்கிட்டு வந்து என்கிட்ட ரெண்டா உடச்சி என்கிட்ட காட்டிக்கிட்டு இருந்தான். இங்கே பாருங்க, நான் பழம் பறிச்சுட்டேன் பழம் பறிச்சுட்டேன் அப்படின்னு சொல்லி எடுத்து எடுத்து என்கிட்டயே காட்டிக்கிட்டு இருக்கான் அதை. அடுத்தபடியாக பார்த்தோம்னா இந்த இடத்துலையும் ஒரு சீதா மரம் இருக்குது. இந்த சீதா மரம் பார்க்கறதுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இது நார்மலாக நம்ம கடையில் பார்க்குற அந்த சீதா இல்லை நண்பர்களே. இது எங்கள் ஊரில் வந்து ராமர் சீதான்னு சொல்லுவோம். இதோடைய பழம் நல்லா பெருசாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா சதைப்பற்றோட டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது நம்ம தோட்டத்தில் ஒரு இலந்த செடியும் இருக்குது. இந்த இலந்த செடியும் நல்லபடியாக வளர்ந்து வந்துகிட்டு இருக்குது நண்பர்களே. நிறையாவும் காய்கள் காய்க்கும், ஆனால் நிறையா சொத்தையாக போயிடும். ஒரு சில காய்கள் தான் நமக்கு கிடைக்கும். இந்த தடவையும் நிறைய காய்கள் இந்த மரத்தில் இருக்குது. நம்ம தோட்டத்திலேயே ஒரு ஓரமாக பார்த்தோம்னா பெரிய நெல்லி, அதாவது மலை நெல்லின்னு சொல்லுவோம்ல, அந்த நெல்லி ஆம்லான்னு சொல்லுவோம். அதையும் ரெண்டு செடி நம்ம தோட்டத்தில் நடவு பண்ணியிருக்கேன். இதுவும் நல்லா வளர்ந்த ஒரு மீடியம் சைஸ் மரமாகவே மாறிடுச்சு நண்பர்களே. ஆனால் இது வரைக்கும் காய்கள் காய்க்கல. இது காய்கள் காய்க்கும் போது நான் தனியாக ஷார்ட்ஸ் எடுத்து நம்ம சேனலில் போட்டு விடுறேன். அடுத்தது பார்த்தோம்னா நம்ம தோட்டத்துக்கு கடைசியாக வந்து ஓடை போகுது நண்பர்களே. அந்த ஓடை ஓரத்தில் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா விளாம்பழம் மரம் வச்சிருக்கிறேன். இந்த பழத்தை வந்து ஆங்கிலத்தில் உட் ஆப்பிள்னு சொல்லுவாங்க. வெளியில இருக்கிற அந்த தோல் வந்து பார்த்தோம்னா நல்லா கல் மாதிரி இருக்கும். அதை உடைச்சி உள்ளே பார்த்தோம்னா உள்ள பழம் வந்து நல்லா கருப்பு கலரில் இருக்கும் நண்பர்களே. அதில் கொஞ்சம் வெல்லம் போட்டு சர்க்கரை போட்டு நம்ம நல்லா குழப்பி சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் நண்பர்களே. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம ஓடை இதுதான் நண்பர்களே. நம்ம ஓடையோர கரையில் பார்த்தோம்னா இங்கேயும் கொஞ்சம் சீத்தா செடிகள் நான் நடவு பண்ணியிருக்கிறேன். ஏன்னா இது மண் அரிப்பை தடுக்கும், ஓரத்தில் இருக்கிறதுனால இது நல்லா வளரும், இதிலிருந்தும் நமக்கு பழம் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால ஓரத்தில் ஒரு அஞ்சாறு சீத்தா செடி நான் இந்த இடத்துல நடவு பண்ணி விட்டுருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்கிறது நாவல் மரம் நண்பர்களே. இதுவும் வந்து நான் கடையில் வாங்கிட்டு வந்து நடவு பண்ண அந்த செடி தான். இதுவும் இந்த அளவுக்கு நல்லாவே வளர்ந்து வந்துகிட்டு இருக்குது. ஓரளவுக்கு ஆரோக்கியமாக தான் வளர்ந்து வந்துகிட்டு இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்கிறது கொடுக்காப்புளி செடி. இது தன்னால் முளைச்சி வந்தது. அதனால வந்துட்டு நான் கரைகள் போட்டு விட்டு இதுக்கும் தண்ணி விட ஆரம்பிச்சிட்டேன். இதுவும் இப்போ நல்லாவே வளர்ந்து வந்துகிட்டு இருக்குது. ஆனால் இது பெருசாகி காய்கள் காய்க்கிறதுக்கு இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாலு வருஷம் ஆயிடும்னு நினைக்கிறேன் நண்பர்களே. இப்பதான் சின்ன செடியா இருக்குது. அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலையும் ஒரு நாவல் செடி இருக்குது. இது வெள்ளை நாவல். இதுவும் சின்ன செடியா தான் இருக்குது. இது வளர்ந்து வந்து காய்கள் காய்க்கும் போது உங்களுக்கு தனியாக ஒரு ஷார்ட்ஸ் எடுத்து நான் போடுறேன். கருப்பு நாவல் நம்ம கடைகளில் அதிகமாக பார்த்துருக்கோம். ஆனால் வெள்ளை நாவல் கடைகளில் அதிகமாக இல்லை. இது கொஞ்சம் ரேர் வெரைட்டி தான்.
நான் கேட்ட உடனே எனக்கு கொஞ்சம் ஆசை வந்துருச்சு. அதனால அந்த செடியும் கொடுங்கன்னு சொல்லி வாங்கிட்டு வந்து நான் நடவு பண்ணி வளர்த்திக்கிட்டு இருக்கிறேன். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நண்பர்கள், உங்களுடைய தோட்டத்தில் இந்த மாதிரி வித்தியாச வித்தியாசமான பழ வகைகள் இருந்ததுன்னா அது என்னென்ன அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ல சொல்லிவிடுங்க. அவ்வளோதான் நண்பர்கள் இன்னைக்கான வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம shivya times சேனலை Subscribe பண்ணுங்க. Thank you.